எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ப்ரெட்டு வச்சு தான் ஒரு சூப்பரான ரெண்டு விதமான டிஷ் செய்ய போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முந்திரி திராட்சை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு 6-7 முந்திரி எடுத்துக்கிட்டேன் நான். முழு முந்திரி வந்து உடச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு 10 இருக்குமா, 10-12 இருக்கும். முந்திரி வறுந்த உடனே நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சை முந்திரியும் நல்லா வறுந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இதே கடாயில் நம்ம ப்ரெட்டெல்லாம் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டோட சைடில் இருக்கிற அந்த கருப்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கணும். நல்லா கலர் மாதிரி வரணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் நல்லா இந்த மாதிரி கலர் வந்த உடனே திருப்பி போட்டுக்கலாம். நம்ம ரஸ்க்கு மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வரணும். அப்போ தான் வந்து கெட்டு போகாது. நல்லா வச்சு சாப்பிட்லாம். இந்த ஸ்வீட்டு வந்து ஈரத்தோடவே நம்ம ப்ரெட்டு சரியாக ரோஸ்ட் ஆகாமல் நம்ம பண்ணும் போது சீக்கிரமாக வந்து கெட்டுடும். அதனால் நல்லா வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகணும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வரணும். இப்போ எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், எல்லா ப்ரெட்டும் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 7 ப்ரெட் எடுத்ததுனால நான் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். அரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்துக்கிறேன்.
7 bread piece.
ஆமாம், அதுக்கு வந்து ஒரு கப்பு தண்ணி, அரை கப்பு சர்க்கரை போதும். இந்த தண்ணியிலே வந்து சர்க்கரையை சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம வாங்கின்னு வந்தது ஸ்வீட் ப்ரெட்டு தானே.
ஆமாம், ஸ்வீட் பிரெட் இது.
அதனால் வந்து அது போதும்.
சால்ட்டு கிடையாது.
சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா பிசு பிசுப்பு தன்மை வரணும். நம்ம கையில் கையில் வந்து எடுக்கும் போது இந்த ஜீராவை நல்லா ஒட்டணும். அந்த பதம் வர அளவுக்கு நம்ம காய்ச்சிக்கலாம். பாருங்கள், கையில் எடுக்கும்போது நல்லா ஒட்டணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வரணும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஒட்டணும்.
அந்த பிசு பிசு போடல, கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, கொஞ்ச நேரம் வேணும்.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் நேரம் வரும். பாருங்கள், நல்லா கொதித்து இப்போ நம்ம கையில் எடுக்கும்போது இப்போ நல்லா ஒட்டுது பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டணும். இப்போ நம்ம இந்த ப்ரெட்டெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். ப்ரெட்டு எந்த அளவுக்கு ஜீராவில் வந்து நல்லா ஊறுதோ அந்த அளவுக்கு தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா கொல கொல கொலான்னு சாப்பிட்றதுக்கு அல்வா வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் நம்ம கலக்கும் போது நல்லாயிருக்கும். இன்னும் வந்து சர்க்கரை பாகில் வந்து வேகணும். இதெல்லாம் இந்த ஜீரா எல்லாமே வந்து நல்லா இழுத்துக்கிச்சு பாருங்கள். இப்போ வந்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். நமக்கு தண்ணி பத்தலைன்னா இந்த நேரத்தில் வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் தண்ணி சேர்க்கறத விட பால் சேர்த்துக்கினா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து கலந்து கொடுத்துட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு அரை கப்பு வந்து பால் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்துருக்கிறேன். அந்த பால் சேர்த்துக்கிறேன்.
இந்த பாலோடு சேர்த்து ப்ரெட்டு இன்னும் வேகும் போது டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கலர் பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கலர் பவுட்ரு சேர்க்கலை. பாருங்கள், பால் சேர்த்து நல்லா அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அல்வா வாசனை அப்படி தூக்கும். கடைசியாக வந்து நெய் சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அப்படி சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் ஸ்பூன் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஒட்டக்கூடாது. கடாயில் வந்து ஒட்டாமல் வந்ததுன்னா அல்வா பதம் வந்து ரெடி. நம்ம நெய் ஏற்கனவே வந்து நெய்யில் பொரித்தேன். நான் நெய்யில் தான் பொரித்தேன். நெய் ஊற்றினா பாருங்கள், அந்த நெய் எல்லாமே எப்படி கசிஞ்சு வருது பாருங்கள். இப்போ அல்வா வந்து நமக்கு ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக ஒரு தட்டில் போட்டு ஸ்பூன் வச்சு கொடுத்தா என்னுடைய வீட்டுக்காரர் விரும்பி சாப்பிடுவார்.
கண்டிப்பாக, ஏன்னா நெய் போட்டுக்கிறேன்ல, நான் தான் நெய் பிரியறல.
ஆமாம், இப்போ அல்வா, ஆமாம், அல்வா ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து ப்ரெட்டு வச்சு bread omelette.
Bread omelette இது சாயந்தரம் ஸ்நாக்ஸு.
ஆமாம். ம் ம்
Bread omelette night dinner மாதிரி கொடுத்துரு, முடிஞ்சு போகுது ஒரு வேளை நைட்டுக்கு.
ஓ, இப்போ நான் அப்புறம் சாப்பிட்றீங்களா? சரி.
அதான் இப்போ நைட் ஆகி போச்சு இல்லை, 6:30 போச்சு இல்லை டைமு.
ஆ,
இப்போ டிஃபன் கொடுத்துரு, நைட்டுக்கு இதுவும் கொடுத்துரு, சரியா போகுது.
இப்போ ப்ரெட்டு வச்சு ப்ரெட் ஆம்லெட் தான் செய்ய போகிறோம். இதுக்கு முட்டை பால் எதுவுமே இல்லை. நம்ம பகோடா மாதிரி செஞ்சு ஒரு சூப்பராக ரொம்ப காலையில் டிஃபனுக்கு நைட்டு டிஃபனுக்கு இதே போதும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். வாங்க செய்யலாம். நான் அதுக்கு வந்து 5 பீஸ் எடுத்துருக்கிறேன். நான் ஒரு 3 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டுடுங்க. ஏன்னா அது எல்லாம் இதுவாக இருக்கும் இல்லையா, அது உடஞ்சி வந்ததுன்னா நல்லா நைஸாக இருக்கும்.
அது தனித்தனியாக உடஞ்சி வர மாதிரி தான் நானும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை
கட் பண்ணவே உடையும்.
கட் பண்ண உடனே இல்லை, அடியில் நரம்பு இருக்குல்ல, அது இருந்ததுன்னா வராது. அந்த நரம்பையும் எடுத்துட்டு
நரம்பெல்லாம் எடுத்து தான் கட் பண்ணும். உடனே பாருங்கள், நான் அப்படி தான் கட் பண்ணேன்.
நான் கட் பண்ணதை அங்கே ப்ளஸ் பண்ணோம்ல,
ம் சரி பாருங்க,
அங்கே ஒரு பதிவு வைக்கணும், நான் தான் கட் பண்ணேன்னு.
நீங்கள் தான் கட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நானே சொல்லிவிடுவேன்.
ரைட்டு, ஓகே ஓகே.
நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ பாருங்கள், உதிரு உதிராக ஆயிடுச்சு. நம்ம செடியிலே வந்த பச்சை மிளகா குட்டி குட்டியாக ஒரு 3 பச்சை மிளகா வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இதை சேர்த்தலாம்.
நான் ஒரு வீடியோ தான் எடுக்கிறேன்னு தெரியக்கூடாதுல்ல மக்களுக்கு, கூட ஹெல்ப் பண்ணுறேன்னு தெரியணும்ல, அதுக்காக நான் பதிவு பண்ணாத.
ம் ஓஹோ, சரி சரி. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. கடலை மாவு வந்து நமக்கு இந்த வெங்காயத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா கூட அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் அவ்வளோதான் எடுத்து வச்சுக்கிறேன். 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு ஒரு 2 டீஸ்பூன்.
இப்போ எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு கலந்துடலாம். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா வெங்காயத்திலே தண்ணி இருக்கும். நம்ம பகோடாக்கு எப்படி போடுறோமோ அதே தான். இப்போ தண்ணி சேர்த்து லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். எனக்கு வந்து கடல மாவு வந்து பத்தலை, வெறும் வெங்காயம் வந்து அதிகமாகிடுச்சு. இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் வந்து நான் கடல மாவு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் வந்து அரிசி மாவு அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம ப்ரெட்டு வந்து கடாயில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம ஏற்கனவே செஞ்ச கடாயில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதுலேயே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன்.
அது எண்ணெய் இல்லை, நெய் அது.
நெய்யா?
ஆமாம், அல்வா செஞ்ச நெய் இருக்குது.
அப்போ எந்த அளவுக்கு நெய் சேர்த்துருந்தா அந்த இருந்திருக்கும் பாரு அதில், இல்லையா? 3 பீஸ் போட்டுக்கலாமா?
ஆமாம், 3 3 2 முறை போட்டுக்கோ.
ஆஹா, இல்லை இல்லை இல்லை, 2 தான் வரும்.
இன்னொரு பீஸ் எடுத்துக்கோ.
என்னது இன்னொரு பீஸ் எடுத்துக்கோ.
6 பீஸு.
2 பக்கமும் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகட்டும். பாருங்கள், ப்ரெட்டு வந்து 2 பக்கமும் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஓ, இந்த பக்கம் ரோஸ்ட் ஆகலையா?
இன்னும் ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆகணும்.
திருப்பி போடலையா நான்?
ம், சரி போடு.
இது இந்த ப்ரெட்டு எடுத்துடக்கூடாது. இந்த இடம் வந்து மேலே இருந்த ப்ரெட்டு, இது கீழே வந்து இப்படி போக மாட்டேங்குது.
ஓ, பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும், போடு.
இது ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும்.
நான் சொல்லட்டுமா?
ஆ ஆ
இதே மாதிரி மிச்சம் எடுத்து வச்சுருக்க 4 பிரெட்டு பீஸையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம் அவ்வளோதான். பாருங்கள், ப்ரெட்டு வந்து ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம மசாலா வந்து அது மேலே தடவிக்கலாம்.
மசாலா இல்லை, கலந்து வச்ச கலவை.
கரெக்டாக இருக்குது. அதுதான் அதுதான் எங்கே.
மசாலான்றது வேறு.
ஆ ஆமாம் ஆமாம்.
இது வெங்காயம்லாம் வச்ச கலவை.
பாருங்க, இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். இலக்கமாக இருந்ததுன்னா நம்ம மேலே வந்து நல்லா ஒட்டிக்கும். கரெக்டாக இருந்தால்
இல்லை கேரட் பீஸ் கூட துருவி போடலாம்ல?
கேரட் போடலாம், எல்லாமே தான் போடலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம விருப்பம்தான்.
இல்லை நல்லா இருக்குல்ல, அதுவும் போட்டான்னு.
சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா நல்லது உடம்புக்கு.
கேரட்டு, பீட்ரூட்டு
இப்போ 2 பக்கமும் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பகோடா செய்ய வேண்டியது எடுத்து ப்ரெட்டு மேலே வச்சு பண்ணி சாப்பிடும் போது டேஸ்ட்டு தனியாக இருக்கும். நல்லா அந்த சைட்லலாம்.
மேலே கொண்டு ஒரு பீஸ் வைக்கணுமா? ப்ரெட்டு கிடையாது.
இல்லை இல்லை இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓ,
அப்படியே எண்ணெயில் போட வேண்டாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து எண்ணெயில் வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி எல்லா ப்ரெட்டும் நம்ம இந்த மாதிரி நல்லா அழுத்தி இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஒட்டிக்கும். கொஞ்சம் நிறையாவே வைங்க வெங்காயம். இதெல்லாம் நிறையா வச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அந்த வெங்காயத்தோடு அந்த ப்ரெட்டு சாப்பிடும்போது நல்லா அழுத்தி வச்சு பண்ணுங்க. மேலே வந்து வந்துடும். அது நல்லா டைட்டாக பிடிச்சி வைக்கணும். ப்ரெட்டு பகோடா தானே? ஆ
பிரெட்டு பஜ்ஜினே சொல்லலாம். இப்போ இதை பிரெட்டு ஆனியன் வச்ச பஜ்ஜி.
ப்ரெட்டு, ஆமாம், பஜ்ஜி பஜ்ஜி பகோடான்னு சொல்லலாம், பஜ்ஜின்னு சொல்லலாம்.
ம்
இந்த மாதிரி வந்து கலர் வரணும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டே பண்ணுங்கள்.
ம்
அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நம்ம பண்ணி போடுறதுக்குள்ளே அது லேட்டாகுது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து கலர் வரணும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி இருக்கிற ப்ரெட்டெல்லாம் செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு அருமையான ப்ரெட்டு வச்சு நம்ம வந்து பகோடா செய்கிற மாதிரியே மாவு பிசைஞ்சு சூப்பராக Bread Bajji.
bajji. Bread பஜ்ஜின்னு சொல்லலாம், பிரெட் பக்கோடான்னு சொல்லலாம். அந்த ரேஞ்சில் இருக்குது.
Bread bajji. ஆமாம், அருமையான நெய் மணக்க மணக்க பிரெட் அல்வா பாருங்கள், எப்படி விழுது பாருங்கள் அப்படியே. இன்றைக்கி நம்ம வீட்டில் ரெண்டு விதமான, ஒன்று ஸ்வீட்டு ஒன்று காரம் செஞ்சாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து செய்யுங்க. நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் பிரெட் அல்வா சாப்பிட்டு காமிக்கிறேன்.
வாழைப்பழம் போகிற மாதிரி போகுது.
சூப்பராக இருக்குது. சர்க்கரை, தண்ணி, பால் எல்லாமே நம்ம சேர்த்துக்கிட்டது. ஸ்வீட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி பிரெட் அல்வா செஞ்சு பாருங்கள். அடுத்தது நம்ம செஞ்ச ப்ரெட்டு பகோடா, பிரெட் ஆம்லெட் எது ஒன்றா சொல்லலாம். மேலே வந்து அந்த வெங்காயம்லாம் நல்லா வெந்ததுனால நல்லா மொறு மொறுன்னு பகோடா மாதிரி சூப்பராகவும், உள்ளே அந்த ப்ரெட்டு வந்து நல்லா பூ மாதிரி மெதுவாகவும் சாப்பிட்றதுக்கே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ஒரு பாக்கெட் ப்ரெட்டு வாங்கின்னு வந்தால் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து விதவிதமாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வரும்போது சாயங்காலம் நீங்கள் ரெடியாக எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா, இந்த ப்ரெட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அல்வா செஞ்சு வச்சிட்டிங்கன்னா கொடுக்கும்போது ஆசையாக சாப்பிடுவாங்க. சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று செஞ்சு கொடுங்க. இதுக்கெல்லாம் செலவு அதிகமே இல்லை, பெரியவங்களுக்கு தான்.
குழந்தைங்களுக்கு தானே இல்லை, ஆஃபீஸ்லேருந்து வராங்க அவங்களுக்கும் கொடுக்கலாம்.
நான் வந்து குழந்தைங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
ஆஃபீஸில் வேலையை முடிச்சுட்டு வராங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இதை கொடுத்துட்டு ஒரு டீ மாதிரி கொடுத்தா கொஞ்சம் பூஸ்ட் மாதிரி அவங்களுக்கு.
இல்லை, நான் ஆஃபீஸ்லேருந்தெல்லாம் உனக்கு 5 மணிக்கெல்லாம் யார் வராங்க? இப்போல்லாம் ஐடி என்ற பேரில் 12 மணி 1 மணி வரைக்கும் வீட்டிலேயே வேலை செய்கிறாங்க
ஐடி ஏன் ஆஃபீஸ் ஒர்க்கு நிறைய இருக்குல்ல.
குழந்தைங்க. நம்ம வந்து குழந்தைங்கள தான் இப்போ நம்மளாம் பார்த்துக்கணும்.
ஆமாம், பெஸ்ட் பெஸ்ட் பெஸ்ட்.
அதனால் ஸ்கூல்லேருந்து வரவங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக சுட சுட சூப்பராக செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.